அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய வெண்கலம் மற்றும் பித்தளை பொருட்கள் தொடர்ந்து 240 வீடியோவுக்கு மேலே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். கடந்த 2 வருடங்களாக நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம மக்கள்கிட்டேருந்து நல்ல ஒரு ஆன்டிக்கு ஒரு ஆதரவு தந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மென்மேலும் எல்லா வீடுங்கள்லையும் இந்த பழைய பாத்திரங்கள் வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான், அதுவும் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக நம்ம பழைய வெண்கல பொருட்களை தேடி தேடி கொண்டு வந்து நம்ம வீடியோவாக தொகுத்து தரோம். இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாட விளக்கு, வெண்கலத்தினால செஞ்சது. சூரிய பிறை சந்திர பிறை இருக்கும். நடுப்புற பார்த்தீங்கன்னா அந்த விஷ்ணு நாமம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மாட விளக்கு. வெயிட் வந்து ஒரு 800 கிராம்ஸ் இருக்குது. நல்லாவே வெயிட்டாக இருக்கும். ஏன்னா பிராண்ட்ஸில் இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிட்டாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆரத்தி எடுக்கிறதுக்காக உள்ளது. இது நடுப்புற பார்த்திங்கன்னா இது வந்து நாகம் வச்சுருக்கும். இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், சின்ன ஒரு பிளேட்டு பாருங்கள், எவ்வளோ ஒரு டிசைன்ஸாக நல்ல கர்விங் ஒர்க் கூட இருக்கும். அதான் வாஷ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் அந்த குட்டி பிளேட்ஸு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பட்ட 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 டம்ளரு, அந்த பட்ட பட்டையாக அடிச்சிருக்கு பாருங்கள். அடுத்து சின்ன ஒரு கிண்ணம் மினியேச்சர், இது ஊறுகாய் அந்த மாதிரி உப்பு இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. அடுத்தது ஒரு காஃபி டம்ளர். இந்த காஃபி டம்ளர் பார்த்தீங்கன்னா வெண்கல காஃபி டம்ளர். ஸோ ஒரு 150 ml to 200 ml பிடிக்கும். காஃபி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒத்த தீபம். இந்த தீபம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வந்து விளக்கெல்லாம் ஏற்றுவோம்ல, இப்போ கார்த்திகை அந்த மாதிரி பண்டிகை நாளில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றுவோம். ஸோ அப்போ இந்த தீபத்தை வச்சு நம்ம ஏற்றலாம். ஃபுல்லாக கர்விங் ஒர்க் கூட நல்லாயிருக்கும். வெண்கல தோசை திருப்பி வார்ப்பில் அடித்து அப்படியே தட்டியிருக்காங்க. ஸோ நல்ல முனையும் ஷார்ப்பாக இருக்குது தோசை எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. அடுத்தது வெண்கல டம்ளர்லேயே பேரா 2 டம்ளர் பாருங்கள். பாருங்கள், மாடலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக் சேஃபாக இருக்கும், பேராக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பாலிஷ் வேணால் பாலிஷ் போட்டு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து புளி போட்டு வளர்க்குனீங்கனாலே நல்லா வளர்க்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 கிராம்ஸ் மேலே இருக்கும். அவ்வளோ ஒரு கனமாக இருக்குது பாருங்கள். 2 ஜென்ரேஷன் இல்லைங்க, 3 ஜென்ரேஷன் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது உழைக்கும். நீங்கள் வாங்கின விலைக்கே திருப்பி வந்து அதை நீங்கள் எடைக்கு போட்டாலே உங்களுக்கு கிடச்சிரும் கொஞ்சம் நாள் கழிச்சு. ஏன்னா பித்தளை விலையெல்லாம் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் வருது. இங்கே பாருங்கள், மாவிளக்கு சட்டி பழைய நாட்டு பித்தளையில் போட்டு போட்டால் அடிச்சிருக்கு பாருங்கள்.
ஸோ ஆரத்தி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மாவிளக்கு சட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெல்லீஸாக இருக்கும். அப்படியே கையை வச்சு அப்படி மடக்குனீங்கன்னா ரெண்டாக உடஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு தான் வருது இப்போ உள்ளது. ஆனால் இது அவ்வளோ வெயிட்டாக இருக்குது பாருங்கள். நாட்டு பித்தளையில் பண்ணியிருக்காங்க இது. ஸோ நான் டம்ளர் காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரியே ஒரு சின்ன டம்ளர் பாருங்களேன் வெண்கலத்தில். ஸோ இதை நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மேலே இப்படி இருக்கிறனால பாலிஷ் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள், யூனிக் சேஃபு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பாளம் பாருங்கள். நல்ல ஒரு பூஜைக்கு ஒரு வரிசை வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உள்ள தாம்பாளம். அதில் பாருங்களேன், ரெண்டு பக்கமும் ரெண்டு கிளி போட்டிருக்கு பாருங்கள். ஸோ இப்படி திருப்பி காமிக்கிறேன். இதில் பாருங்கள், ஒரு ரோஸ் போட்டு கர்விங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்மேடு, அந்த கிளிலாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட்லேயே பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த தாம்பாளம். சேஃபே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காலத்து ஒரு யூனிக் சேஃபுங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதெல்லாம் வார்ப்பு கரண்டிங்க. ஸோ நம்ம பொங்கல் கிண்டுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். வதக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். 4 கரண்டிங்க இருக்குது, வார்ப்பு கரண்டிங்க. இங்கே பாருங்கள், 1 2 3 4 இருக்குது. எல்லா சைஸ்லேயும் இருக்குது அந்த வார்ப்பு கரண்டி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைன் கண்டிஷனில் இருக்கக்கூடிய அந்த வெத்தலை பெட்டி தாங்க இது. திருப்பி இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் வரவே வராது. ஏன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் உடஞ்சிருக்கும் வெத்தலை பெட்டியில். ஆனால் இது நல்லாவே ஃபைன் பீஸாக இருக்குங்க பாருங்கள். ஸோ இதில் சுண்ணாம்பு வச்சுக்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வெத்தலை இதெல்லாம் வச்சுக்குவாங்க. நான் இப்போ தான் வாஷ் பண்ணியிருக்கேன்னு துடைக்க கூட இல்லை. ஸோ அப்படியே நம்ம போட்டாச்சு. சூப்பரான கண்டிஷனில் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. பாருங்கள், வெத்தலை பெட்டியே பூட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா பணம்லாம் வச்சுக்குவாங்க போல். அதே மாதிரி இது வந்து வெஜிடபிள் கொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் கூட்டு, ஒன்றில் பொரியல், கீரை அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டயத்தில் இல்லை நார்மலாகவே நம்ம டைனிங் டேபிள் அப்படியே வச்சு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ சில்வரில் இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் எல்லாமே பித்தளையில் யூஸ் பண்ணனால இது பித்தளையில் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து 4 இதையும் நம்ம வந்து ஈயம் பூசிக்கணும். ஈயம் போயிடுச்சு, அதனால் நம்ம ஈயம் பூசிக்கணும். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் அதை வாங்கிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி பெட்டி. அதில் 2 மாடல் இருக்குது விபூதி பெட்டியில். இது வந்து சக்கரம் இல்லாத விபூதி பெட்டி. இது வந்து பிரான்ஸில் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஸ்லைடிங் டைப்பு, இப்படி மூடி இப்படி நம்ம திறக்கிற ஸ்லைடிங் டைப்பு. ஸோ நல்லா வெயிட்டாக இருக்கும். பிரான்ஸில் ஃபுல் கர்விங்கில் இருக்கக்கூடிய ஒரு விபூதி பெட்டி இது. அடுத்து அதிலே பார்த்தீங்கன்னா அதே மாடல்லையே வீல் வச்சது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கர்விங் ஒர்க்கோடு இருக்கும். சூப்பராக 4 வீல் இருக்கும். ஸோ இதுவுமே ஸ்லைடிங் டைப்பு தான் உங்களுக்கு. நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி இப்படி மூடிக்கலாம்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய உப்பு மரவை, அதாவது உப்பு பெட்டின்னு சொல்லலாம், உப்பு மரவைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். மரவைங்கிறது மரத்தை குறிக்கும், ஆனால் மரவைன்னு சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைடிங் டைப்பு உள்ளுக்குள்ளே ஈயம் பூசிட்டு இதில் நம்ம உப்பு கொட்டி வச்சுக்கலாம். எவ்வளோ இதில் ஒரு டிசைன் ஒர்க் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேண்டிலில் பாருங்கள், பேரட் இருக்குங்க பாருங்கள். எவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இப்போ செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த வார்ப்பு கம்பியே வளைச்சி எப்படி ஒரு பேரட் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வேலைப்பாடுக்கு தான் காசு. இப்போ நம்ம என்ன தான் இந்த பொருள் வாங்குகிற காசை நம்ம கொடுத்தாலும் இந்த மாதிரி செஞ்சு தரத்துக்கு ஆள் இருக்காங்களா சொல்லுங்கள்? அதுக்கு தான் அந்த பழைய பொருளுக்கு இந்த மதிப்பு. நிறைய பேர் கேட்குறாங்க, இத்தனூண்டு இருக்கே இது ஏன் இவ்வளோ விலை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கான பதில் இது. ஏன்னா இப்போதைக்கு நம்ம அந்த பணத்தை கொடுத்தா கூட செய்கிறதுக்கான ஆட்கள் நமக்கு இல்லை. என்கிட்ட நீங்கள் வாங்கணும்னு சொல்ல, நம்ம என்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் போடுறாங்க வீடியோ, அவங்கள்ட்டையும் நீங்கள் வாங்கலாம். வாங்கினாலுமே அந்த ஆன்டிக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலுமே அவங்க வாங்கின இடத்துலையும் அவங்களும் கூட விலை கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி நமக்கு விலை மாறும். இது பாருங்கள், இது வந்து காது வச்சதுலேயே வந்து முறி வெண்கலத்தில் செஞ்ச ஒரு கிண்ணம். முன்னாடி நிறையா வந்துட்டு இருந்தது, இப்போ வர்றதில்லை. இது லிட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லிட்ரு பிடிக்கும். ஸோ பால் காய்ச்சறதுக்கு, குக்கிங் பர்பஸுக்கு எல்லாமே இதை யூஸ் பண்ணலாம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ஒரு கஸ்டமரும் 5 6 நிறையா வாங்கிட்டாங்க. ஸோ அதிலே பாருங்கள், இது வேறு மாடல் இது. அப்புறம் இங்கே ஒரு 3 பீஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. மூணுமே சின்ன சின்ன வெண்கல பவுல் தான் இது. மூணுமே சுவாமிகிட்ட பிரசாதம் வைக்கிறதுக்காக உள்ளது. எப்படி பிரசாதம்னா, ஒன்றில் வந்து மாதுளம்பழம், ஒன்றில் ஆப்பிள், அந்த மாதிரி வந்து நறுக்கி நறுக்கி நம்ம வைக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு புளி சாதம் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிங்கன்னா அப்போ கூட நீங்கள் வைக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் ஒரு ஏர் பவுல். இல்லை எண்ணெய் வச்சுக்கலாம், மஞ்சள் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதில் மூணுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 6.5 கிலோ இருக்குது. ஸோ ஒரு யூனிக் மாடலாக இருக்குது, நல்லாயிருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளோடு வெண்கலம். அது வந்து ரொம்பவே கிடைக்கிற ரேரான வெண்கலம். அதுலேயும் பாருங்கள், இந்த மாதிரி சீலோட கிடைக்கிது பாருங்கள். ராமவிலாஸ் கர்மனா அப்படிங்கிற இடத்துல தயாரிச்சிருக்காங்க, திருவனந்தபுரத்தில் தயாரிச்சிருக்காங்க. அந்த சீலோட வருது. எப்படி வெள்ளி பவுனுக்கெல்லாம் சீல் இருக்குமோ அந்த மாதிரி இந்த வெண்கலத்துக்கும் சீல் இருந்திருக்கு. அப்போ அது என்ன வெள்ளோடு அப்படின்னு கேட்குறீங்களா? இதுதான் இருக்கிற வெண்கலத்துலேயே குவாலிட்டியான வெண்கலம். என்ன காரணம் வெள்ளோடு அப்படின்னா, வெள்ளியை வந்து அதிகமாக சேர்த்துருப்பாங்க இந்த வெள்ளோட்டில்.
வெள்ளை நிற ஓடு போன்றது. கீழே தூக்கி போட்டிங்கன்னா ஓடு உடையிற மாதிரி உடஞ்சிரும். அதனால தான் அது வெள்ளோடு. மண்பானையில் சமைக்கும்போது எப்படி அந்த தீ அடியில் வச்சா அந்த சர்ஃபேஸ் ஃபுல்லாக உடனே ஹீட் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுமோ, இந்த வெள்ளோட்லேயும் அதே சேம் ப்ரொசீஜர் தான். வெண்கல பானையில் வந்து நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகும், ஹீட்டு அடியில் முதல்ல ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டிரான்ஸ்மிட் ஆகும். அதே மாதிரி ரொம்ப லேட்டாக தான் அதோட எமிஷன் இருக்கும். ஹீட்டை வந்து எமிட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே, அதாவது ஹீட்டை வெளியிடுறது பார்த்திங்கன்னா தக்க வச்சுக்கும் ரொம்ப லேட்டாக விடும். ஆனால் இது அப்படி கிடையாது. மண் எப்படி இருக்குமோ அதே சேம் மாடல் தான் இதுவும். ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கு இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பா. இங்கே பாருங்கள், வெண்கலத்தில் செஞ்ச கும்பா நம்ம சாப்பிட்றதுக்கு, பூஜைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், அழகான ஒரு கிருஷ்ணன் தவளை எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5லேருந்து 6 லிட்டர் தண்ணி பிடிக்கும் அது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் தண்ணி நம்ம வச்சுக்கணும் நைட்டில் குடிக்கிறதுக்கு அப்படின்னா ரொம்பவே அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு டெக்கரேட்டிவ் பர்பஸுக்காக அதில் ஏதாவது வச்சு ஒரு ஃப்ளவர் போடணுனாலும் ஃப்ளவர் பாட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட லுக் அவுட்லுக்கு சூப்பராக இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள், இன்னொரு வாட்டி காமிச்சிருக்கேன், நல்லா பாருங்கள். உங்களுக்கு பர்சனலாக வேணுன்னா நான் இமேஜ் சென்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இது வந்து பித்தளையிலே வடிதட்டு, நம்ம சாதம் வடிக்கக்கூடிய அந்த ரைஸ் வடிதட்டு தான் இது. ஸோ யார்கிட்டயாவது பானை வாங்கியிருப்பீங்க, வடிதட்டு தேவைப்பட்டால் தனியாக வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து காரைக்குடி செம்படம். இதில் வந்து ஸ்நாக்ஸ் போட்டு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த குமிலே வந்து ஒரு வித்தியாசமாக கூர்ப்பாக இருக்கும் பாருங்கள். 1 kgக்கு மேலே கெப்பாசிட்டி இது. இதில் வந்து சுகரு இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு 16 இன்ச்சு தாம்பாளம் ஒன்று இருக்குது பாருங்கள், பெரிய தாம்பாளம். நம்ம சீர்வரிசை வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து அந்த தாம்பாளத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே தண்ணி வைக்கிறது தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சர்வ மாடல் இது, சூப்பராக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தாங்க. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா 5 கிலோ 6 கிலோ அந்த மாதிரி பிடிக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கண்டெய்னரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வாங்கி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு வேணாம் அப்படின்னு நம்ம இது பண்ணால் கூட நமக்கு எந்த நஷ்டமும் இருக்காது, வாங்கின காசும் நமக்கு கிடச்சிரும். ஸோ நம்ம வீடுக்குமே வந்து நம்ம பிளாஸ்டிக்கு, இந்த அலுமினியம் அந்த மாதிரி நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பொருட்கள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பாருங்களேன், இது மூணுமே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மங்களகரமாக இருக்குது பாருங்கள், ஒரு குமிழ் வச்சு. ஸோ நம்ம ஃபுல்லாக ரைஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னராக நம்ம யூஸ் பண்ணலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் நம்மள்ட்டேருந்து வாங்கினது தான். அதாவது அவங்க பொண்ணுக்கு சீர் கொடுக்கறதுக்காக அந்த கஸ்டமர் வாங்கினாங்க. அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஈயம் போட்டிருக்கும், ஃபுல்லாக வெளில பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷ் அடிச்சிருக்கும். ஸோ பார்க்காதவங்க அந்த ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா உள்ளுக்குள்ளே டின் அண்ட் பாலிஷ் அந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்கலாம். அதுக்காக தான் அது போட்டேன்.
அடுத்தது இங்கே பாருங்கள், ஒரு பால் வாளி உள்ளுக்குள்ளே ஈயம் பூசி இருக்குது. அதை வந்து நம்ம ஆயில் கேனாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஆயில் ஸ்டோரேஜுக்கு. அதே மாதிரி ஒரு சின்ன லேம்ப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட்டி ஒன்று தான் இருக்கும். ஒரு 50 ml தான் எண்ணெய் பிடிக்கும். ஆனால் 7 முகம் இருக்குது பாருங்கள் அதில். ஸோ இதில் 7 முகம் இருக்கும். அழகாக நம்ம தொங்க விடலாம். இப்போ வீட்டில் ஒரு விநாயகர் ஸ்டாச்சு இருக்குது, வுட்டில் செஞ்சு வச்சுருப்பீங்க இந்த இடத்துல ஒரு விநாயகர் இது, அந்த மாதிரி இடத்துல கீழே அழகாக நம்ம தொங்க விடலாம் இது. ஸோ டெக்கரேட்டிவ் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். ஏற்றுறதுனால அதை ஏற்றலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல பொருட்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சனால தான் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போட முடியுது. அது இல்லாமல் இந்த வெண்கல பொருட்கள், இந்த மாதிரி நம்ம உப்பு கொட்டி வைக்கிற நம்ம திருநீர் பெட்டி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்மள்ட்டே வந்திருக்கு. எல்லாமே ரேராக தான் கிடைக்கும். ஒரு ஒரு பீஸ் தான் கிடச்சிச்சு அதுலேயுமே. அதேமாதிரி இந்த காது கிண்ணம்லாம் முன்னாடி நிறையா போடுவேன், அதுவுமே இப்போ கிடைக்கிறது கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வர வச்சு ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அது ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.